Welcome to our channel Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து ரசம் ரெசிபி. ரசம் வந்து கொஞ்சம் வேறு விதமாக பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், ரெண்டே ரெண்டு வரமிளகாய் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போடணும். தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே டைரெக்டாக கடாயில் செய்கிறேன் நான். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் தட்டின பூண்டு, இப்படி வதங்கட்டும். இப்போ தக்காளி எல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக வர்றதுனால இப்படி பண்ணால் ரசம் சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற வந்து சால்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, மஞ்சத்தூள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன். சால்ட்டு போட்டதுனால தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம் ரசம். ஈஸியான ரசம். பேச்சுலர்ஸு, ஆஃபீஸ் போகிறவங்க, இந்த மாதிரி ஒர்க் இருக்கிறவங்களாம் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ரசம்ன்றது ரசம் பண்ணணுமே அப்படின்னு நினைக்காதீங்க.
இப்போ வந்து பெப்பர் பவுடர், நான் வந்து பெப்பர் பவுடர் வச்சுருக்கிறதுனால பவுடராகவே போட்டுக்கிறேன். பெப்பர் பவுடரு, அப்புறம் ஜீரா. ஜீரா வந்து நான் வந்து முழுசாகவே போட்டுக்கிறேன். உங்களுக்கு பவுடர் ஒன்றா பவுடர் போட்டுக்கோங்க. இது கொதித்து வந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சீரகம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ரசம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தக்காளி இதெல்லாம் கூடியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. முக்கால்வாசி ரசம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரசம். இந்த சமயத்தில் வந்து எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. தக்காளி ரசம் நுர கட்டி வந்ததும் நம்ம நிறுத்திட வேண்டியதுதான். நுர கட்டி வரட்டும். இப்போ வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸில் அதை விட கம்மியாக புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிடுறேன். அது ஊற வச்சுருந்தா ஊற்ற மறந்துட்டேன். அதனால் இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற்றிக்கோங்க. இப்போ புளியும் ஊற்றியாச்சு. ரசம் வந்து புளியை ஊற்றி நல்லா இது பண்ணி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா 2 நிமிஷத்தில் ஆகிடும். இது ரொம்ப நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ நுர கட்டி வந்ததை நிறுத்திட வேண்டியதான் ரசத்தை. ரசம் வந்து நுர கட்டி வந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எடுத்து ஊற்றிக்கலாம் பாத்திரத்தில்.
சுட சுட ரசம்.
சூப்பரான ரசம், ஈஸியான ரசம், அருமையாக டேஸ்டியாக இருக்கும். நானே சொல்லக்கூடாது, நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த மிளகு சீரகம் வந்து மிளகு சீரகம் பூண்டு நீங்கள் ஒன்றா வந்து இது பண்ணி கூட போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டாக இது பண்ணி போட்டுக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிற மாதிரி நான் செய்கிறேன். இப்படியும் செய்யலாம், டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.